இந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
சட்டமைய உறவுகளுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி தான் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு எம்எல்ஏ, எம்எல்ஏன்றவங்க யாருன்றது தெரியும். மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சட்டமன்ற உறுப்பினர். இவங்களோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சட்டமன்றம் போகணும். ஹாப்பி தீபாவளி. சட்டமன்றம் போகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டங்களை வந்து இயற்றணும். இந்த மாதிரி வந்து அவங்களோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. மக்களோட ஒரு அடிப்படை தேவைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பூர்த்தி செய்கிற ஒரு முக்கியமான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமாவுன்னு சொல்லக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்எல்ஏ வந்து இருப்பாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் தேர்ந்தெடுப்போம். எப்படி தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்து எலெக்ஷன் வரும். எல்லாருமே வந்து தேர்தல் வரும், ஓட்டு போடுவோம். நிறைய பேர் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்க, நிறைய பேர் வந்து காசு வாங்காமலும் ஓட்டு போடுவாங்க. பாதி பேர் ஓட்டு போடுறதுக்கே போக மாட்டாங்க. இந்த ஒரு காரணங்கள் எல்லாத்தையும் காண்பித்து ஒரு எலெக்ஷன் நடந்து ஒரு எம்எல்ஏ வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அந்த எம்எல்ஏவோட குவாலிஃபிகேஷன் என்ன, அவரோட ரோல் என்ன, அதுக்கப்புறம் வந்து அவரோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து அவருக்கு என்னென்ன சலுகைகள்லாம் இருக்குது, ஒரு எம்எல்ஏவோட ஃபண்ட் என்ன, உங்களுக்கு எம்எல்ஏவை ஒரு கேள்வி கேட்கின்ற உரிமை வந்து இருக்கா, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ முதல் முறை சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சேனலை Subscribe பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோரும் ஓட்டு போடுறதுக்கு வழக்கமாக போவோம். அப்படியே அன்றைக்கி காலையில் அப்படியே டிப்டாப்பாக கிளம்பி காலையில் போய் ஓட்டு போட்டு எல்லாமே வந்து நாளையோட மாறிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓட்டு போட்டு வீட்டுக்கும் வந்துடுவோம். அப்புறம் தேர்தல் ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏவை நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ஃபார்மாலிட்டிஸ் வந்து அங்கங்கே வச்சுருவாங்க. எம்எல்ஏ வந்து புதுவையை பற்றி சொல்லணும் இல்லை, புதுவையில் ஓரளவு எம்எல்ஏ வந்து நம்ம நேரடியாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை பொறுத்தளவு எம்எல்ஏ வந்து நேரில் பார்க்காத எத்தனையோ வாக்காளர்கள் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு மக்களோட அடிப்படை தேவைகள் என்ன அப்படின்றத தேர்ந்தெடுத்து தேவைப்படக்கூடிய முக்கியமான விஷயங்களை பூர்த்தி செய்கிற ஒரு முக்கியமான இடத்துல வந்து இந்த எம்எல்ஏ இருப்பாங்க. ஒரு எம்எல்ஏவோட சம்பளம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு ஒரு லட்சம் கிட்ட ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிட்ட இருக்கும்னு சொல்லி வச்சுக்குவோம். கிட்டத்தட்ட வந்து அவங்களோட ஒரு இந்த ஐந்து வருட காலங்களில் அதிகபட்சமாக அவங்களுக்கு வந்து ஒரு அறுபது லட்ச ரூபாய் சம்பளம் வரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏக்குன்னு சொல்லிட்டு ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியிலேருந்து நாலு கோடி வரைக்கும் ஒரு வருடத்துக்கு கொடுப்பாங்க. அந்த ஒரு கோடியிலேருந்து நாலு கோடி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஏற்றது போல மாறும். தமிழகத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கோடி வரையும் வந்து எம்எல்ஏவுக்கான ஃபண்டு கொடுப்பாங்க. அந்த எம்எல்ஏ அந்த இரண்டு கோடி ஃபண்டை வச்சு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க தொகுதியில் இருக்க அடிப்படை தேவையான தண்ணி பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து மின்சார பிரச்சனை, அதுக்கப்புறம் ட்ரைனேஜ், ரோடு, அதுக்கப்புறம் வந்து இந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் வந்து அதாவது ரீஒர்க் பண்ணணும், பப்ளிக் டாய்லெட், பாத்ரூம், இந்த மாதிரி மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களுக்கு வந்து கண்டிப்பாக செலவு பண்ணணும். அதில் பத்து பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்டு, அதாவது வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வந்து பயிற்சி வகுப்பு கொடுக்கறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு கோடி இரண்டு கோடி கிடையாது, அவங்க தர அந்த ஃபண்டில் வந்து பத்து பர்சன்ட் வந்து mla ஒதுக்கணும். இது வந்து நடக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நடக்கிறது கிடையாது. வாக்காளர்களாகிய நீங்கள் வந்து உங்கள் mla வை பார்த்துருப்பீங்களா அப்படின்றது கூட வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு கேள்வியாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா, நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆள், நீங்கள் வந்து பணம் வாங்காமல் ஒரு ஆளை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அவரை போய் தைரியமாக பார்க்கலாம். விலை போன மக்கள் வந்து மறுபடியும் போயிட்டு அவங்க mla வை பார்க்கணும் அப்படின்றது ஒரு எட்டாத கனியாக தான் இருக்குது அப்படின்றது என்னோட கருத்து. ஒரு mla ஆகிறதுக்கான ஒரு அடிப்படை தகுதி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவராக இருக்கணும், இந்திய குடிமகனாக இருக்கணும். அதாவது அவர் எந்த ஸ்டேட்டில் இருக்காரோ அந்த ஸ்டேட்டில் வந்து அவருக்கு வாக்குரிமை இருக்கணும். எப்படின்னா இப்போ தமிழகம்னா தமிழகத்துக்குள்ளே வந்து அவருக்கு வாக்குரிமை இருக்கணும். தமிழகத்தில் இருந்துக்கிட்டு தெலுங்கானாவிலேயோ அல்லது ஆந்திராவிலேயோ போயிட்டு அவரால் ஒரு எலெக்ஷன் வந்து கண்டக்ட் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு நீதிமன்றத்தாலையும் வந்து அவர் கன்விக்ட் ஆகிருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு சவுண்ட் மைண்டாக இருக்கணும். அதாவது இந்த புத்தி சுவாதீனம், அந்த பித்து குழி, பித்து நிலையெல்லாம் சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு நல்ல ஒரு சவுண்ட் மைண்டாக இருக்கணும். நம்ம பாஷையில் சொல்லணும் அப்படின்னா ஒரு மென்டலாக இருக்கக்கூடாது, ஒரு நார்மல் பர்சனாக இருக்கணும். அப்நார்மலாக இல்லாமல் நார்மல் பர்சனாக இருக்கணும் அப்படின்றது தான் வந்து இதெல்லாம் வந்து ஒரு mla வோட அடிப்படை தகுதி. இந்த mla க்கும் எம்பிக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் ஒன்று சொல்ல மறந்தாச்சு. என்னன்னா, ஒரு mla ன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு ஸ்டேட்டுக்காக வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆள். எப்படின்னா ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே ஒரு கான்ஸ்டியூவன்சி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு mla வந்து ஒர்க் பண்ணுவாங்க. இந்த அனைத்து mla எல்லாரும் சேர்ந்து யார் பெரும்பான்மை நிரூபிக்கிறாங்களோ அவங்க வந்து அவங்களோட சிஎம்ஐ தேர்ந்தெடுப்பாங்க. இது வந்து ஸ்டேட்டுக்குள்ளே. எம்பின்றவங்க யார் வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர் ஆஃப் the parliament அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது லோக்சபாவுக்கு போகக்கூடிய ஆள், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்லிமெண்ட்டுக்கு போகக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதில் வந்து லோக்சபான்னு ஒன்று இருக்குது, ராஜ்யசபான்னு ஒன்று இருக்குது. லோக்சபான்றது நம்ம மொத்தம் வந்து ரெண்டு ஓட்டு போடுவோம். எப்படின்னா ஒரு முறை வந்து எம்பிக்காக ஓட்டு போடுவோம், இன்னொரு முறை வந்து mla க்காக ஓட்டு போடுவோம். உள்ளாட்சி தேர்தல்ன்றது வேற. உள்ளாட்சி தேர்தல்ன்றது கவுன்சிலர், வார்டு இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணுறது. அது வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அப்போது நம்ம சொல்லக்கூடிய mla ன்றவங்க வந்து ஒரு சட்டமன்றத்தோட ஆள், ஒரு ஸ்டேட்டோட ஆள். எம்பின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்லிமெண்ட்டுக்கு போகக்கூடிய நபர்கள். அதில் வந்து லோக்சபான்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவங்க. ராஜ்யசபான்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த mla எல்லாரும் சேர்ந்து மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, ஆல்ரெடி மக்கள் ஓட்டு போட்டு mla வை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செலக்ட் பண்ணுற எம்பி வந்து ராஜ்யசபாவுக்கு போவாங்க. அவங்க ரெண்டு பேர் யார், அவங்களுக்குள்ள இந்த வித்தியாசம்லாம் என்னன்றதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அப்போது mla எம்பி ரெண்டு பேருமே வந்து மக்களுக்காக ஒர்க் பண்ணக்கூடிய பிரதிநிதிகள் தான் முக்கியமான பிரதிநிதிகள். எல்லாருமே மக்களுக்காக ஒர்க் பண்ணக்கூடியவங்க தான். இவங்க வந்து முக்கியமான பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதெல்லாம் தான் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு mla பற்றி தெரிஞ்சிக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஒரு mla ஃபண்ட் என்ன அப்படின்றத ஒரு ஆர்டிஐ போட்டு நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதில் என்னென்னலாம் பயன்படுத்தியிருக்காங்க, இந்த ஃபண்டு வந்து ஒரு யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்களா. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோடின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐந்து வருடத்துக்கு வந்து பத்து கோடி வந்து mla ஃபண்டு வருது. அது இல்லாமல் எம்பி ஃபண்டு வேறு தனியாக இருக்குது. எம்பி ஃபண்டு வந்து ஒரு அஞ்சு கோடி வரும். இதெல்லாம் வந்து மக்களுக்கு சரியான ஒரு நிலையில் வருதோ அப்படின்றத வந்து நீங்கள் தான் வந்து தெரிஞ்சுக்கணும். உங்களோட தொகுதியில் நீங்கள் உங்கள் mla பார்க்கக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை இது வரைக்கும் mla பார்க்காத ஆட்களாக இருக்கலாம். இருந்தாலும் இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுங்க. ஒன்றும் இல்லை, பத்து ரூபா போட்டு ஆர்டிஐ போட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன உங்களோட ஊரில் வந்து ஒரு நல்ல திட்டங்கள் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்றத. இதெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு தப்பு பண்ணக்கூடிய ஆட்கள் கூட கண்டிப்பாக பயப்படுவாங்க. mla ன்றவங்க நம்ம பார்த்த வரைக்கும் என்னென்னா ஒரு கார் எடுத்துக்கிட்டு அப்படியே ஊர் ஃபுல்லாக ரவுண்டு அடிச்சுட்டு அங்கேயும் வர்றது, சட்டமன்றம் போகிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஏதாவது பிரச்சனை நடந்ததுன்னா குரல் கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு அடிப்படை தேவை தான். இப்போ நான் சொன்னதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு mla வோட அடிப்படை தேவை. இது வந்து பணம் இருந்தால் யார் வேணாலும் செய்யலாம். அதை செயல்படுத்துறதுக்கு தான் mla. இதை தவிர்த்து வந்து ஒரு mla ன்றவங்க ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக அந்த தொகுதிக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஆட்களாக பார்த்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் தேர்ந்தெடுக்கணும். தயவுசெய்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. பணம் வாங்கிட்டு என்றைக்கு ஓட்டு போடுறீங்களோ அன்றைக்கே வந்து உங்களோட உரிமையை நீங்கள் இழக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது காலங்காலமாக எல்லாரும் தான் சொல்கிறாங்க, நீ என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்க. இது வழக்கமாக நடக்கிறது தான். இருந்தாலும் இது நம்ம சொல்லக்கூடிய ஒரு கடமையில் இருக்கும். தயவுசெய்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. உங்களுக்கான பிரதிநிதியை நீங்கள் தான் வந்து சரியாக தேர்ந்தெடுக்கணும். மக்களை இப்போ பொதுவாக ஒரு பப்ளிக்கை போயிட்டு எதுக்குங்க நீங்கள் ஓட்டுக்கு காசு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா நம்மளை வந்து ஒரு மாதிரி வில்லன் மாதிரி பார்ப்பாங்க. அதில் முக்கியமாக சொல்லக்கூடியது என்னென்னா, எப்படியும் சம்பாதிக்க தானே போகிறாங்க, அதில் பாதி கமிஷனை நம்ம இப்போயே வாங்கிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிஷன்காரர் மாதிரி மக்கள் பேசுகிறத வந்து காதால் கண்டிப்பாக கேட்க முடியும், கண்ணாலையும் பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நல்ல பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கணும். அது வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாழ்த்துக்கள். உங்களோட mla வை நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஒரு mla ன்றவங்க கண்டிப்பாக வந்து சட்டமன்றம் போகக்கூடிய ஒரு ஆட்கள். சட்டமன்றம் போனோம், நிறைய சட்டங்களை வந்து ஏற்றணும். ஸ்டேட் லிஸ்ட்டுன்னு சொல்கிறோம், கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு சொல்கிறோம். அதில் வந்து ஏதாவது தேவைகள் இருந்தது அப்படின்னா அதற்கான சட்டங்களை ஏற்றணும். அதை தவிர்த்து சட்ட பையை வந்து நிரப்பக்கூடாது. ஆகையால் மக்கள் தான் எல்லாமே அப்படின்றத நினைத்து கொண்டு கண்டிப்பாக வந்து மக்களுக்கான பணியாற்றணும் அப்படின்றத இந்த வீடியோவின் வாயிலாக சொல்லிக்கிறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. அடிப்படை சட்டங்களோட இன்னும் அடிப்படை அரசியல் சின்ன சின்ன விஷயங்கள், mla னா யார், லோக்சபா, ராஜ்யசபா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி இன்னும் நம்ம ஃபியூச்சர் வீடியோஸில் பார்ப்போம். இன்னும் டீட்டெயில்டாகவும் பார்ப்போம். ஒரு அடிப்படையான விஷயங்களை இப்போ போட்டுறோம். போட்டு இன்னும் இதற்கான ஒரு டெப்த்தான வீடியோஸை இன்னும் ஃபியூச்சரில் கண்டிப்பாக வந்து போடுறோம். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க, Subscribe பண்ணிவிடுங்க சேனலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கங்கள்.